பொதுவாக நகரங்கள் பலவும் நீர் பரப்பிலோ நீர்நிலையை சூழ்ந்தோ அமைந்திருக்கும். சில நகரங்களின் ஒரு பகுதி நிலப்பரப்பிலும் மற்றொரு பகுதி நீர்ப்பரப்பிலும் அமைந்திருக்கும். ஆனால் அவை ஒரே நாட்டுக்குள் தான் இருக்கும். ஒரே நாடுதான் அந்த நகரை சொந்தம் கொண்டாடும். அதற்கு விதிவிலக்காக இரு கண்டங்களிலும் பரவி இருக்கும் நகரமாக இருக்கிறது இஸ்தான்புல். துருக்கியில் உள்ள மிகப்பெரிய நகரமான இதன் ஒரு பகுதி ஐரோப்பியா கண்டத்திலும் மற்றொரு பகுதி ஆசியா கண்டத்திலும் இருக்கிறது. போஸ்போரஸ் ஜலசந்திதான் அதற்கு காரணம். அதுதான் இஸ்தான்புல் நகரத்தை இரு கண்டங்களையும் பிரிக்கிறது. இந்த நீர்வழிப்பாதை தான் இரு கண்டங்களுக்கு இடையே இயற்கையாகவே எல்லையை உருவாக்கம் செய்திருக்கிறது. இப்படி ஒரு கண்டங்களுக்கு இடையே அமைந்துள்ள ஒரே நகரம் என்ற பெயரையும் இஸ்தான்புல்லுக்கு உண்டு. இந்த நகரம் பழம்பெரும் வரலாற்று பின்னணி கொண்டது. ரோம பேரரசன் கான்ஸ்டன்டைன் பெயரால் பழங்காலத்தில் இந்நகரம் கான்ஸ்டான்டினோபிள் என அழைக்கப்பெற்றது. உலக வரலாற்றில் மூன்று பேரரசர்களுக்கு தலைநகரமாக விளங்கிய ஒரே நகரம் என்ற பெருமையும் இஸ்தான்புல்லுக்கு உண்டு. கிபி முன்னூத்தி முப்பது முதல் முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்து வரை ரோம பேரரசின் தலைநகராகவும், கிபி முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூணு வரை பைசன்டைன் பேரரசின் தலைநகராகவும், கிபி ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு வரை ஓட்டோமான் பேரரசின் தலைநகராகவும் விளங்கியுள்ளது.